அன்பார்ந்த மட்டக்களப்பு வாழ் மக்களே, உங்கள் மீது இறைவனுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டும். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினூடாக தொலைபேசி சின்னத்திலே சகோதரர் அமீர் அலி அவர்கள் உட்பட பல வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார். சகோதரர் அமீர் அலி அவர்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே தமிழ் பேசுகின்ற மக்களுக்காக பல நல்ல பணிகளை ஆற்றியவர், பல மைதானங்களை அமைத்தவர், பல காபட் பாதைகளை போட்டவர், அதே போல பல வீட்டு திட்டங்களை உண்டாக்கியவர், அதே போல பல நல்ல பணிகளை அந்த மாவட்டத்துக்கு செய்தவர். கல்விக்காக அளப்பெரும் சேவைகளை ஆற்றிய சகோதரர் அமீர் அலி அவர்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறார். கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அவர் சில ஆயிரம் வாக்குகளால் தோல்வியடைந்தார். கடந்த நாலரை வருடங்கள் அந்த மாவட்டத்தின் அபிவிருத்தியிலே பாரிய பின்னடைவை நோக்கி சென்றதை நாங்கள் கண்டோம். எனவே இந்த தேர்தலிலே நீங்கள் ஒன்றுபட்டு சகோதரர் அமீர் அலி அவர்களுடைய வெற்றிக்காக உழைப்பீர்களாக இருந்தால் அவர் அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எந்த பாகுபாடும் இல்லாமல் நல்ல பணி செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளவர், திறமையானவர். எனக்கு தெரிந்த வகையிலே அந்த மாவட்டத்திலே நீண்ட காலமாக மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக பல கோடி ரூபாய்களை அவர் எம்பசிகளுக்கு சென்று அந்த பணங்களை பெற்று கல்குடா பகுதியிலே நீண்ட கால பிரச்சனையாக இருந்த வெள்ள பிரச்சனைக்கு அவரது அயராத முயற்சியினால் அந்த வெள்ள பிரச்சனை தீர்க்கப்பட்டு ஒரு நிரந்தரமான டிரைனேஜ் சிஸ்டத்தை கொண்டு வந்தவர், ஒரு கல்வி பிரிவை உருவாக்கியவர், ஒரு கல்வி பணிமனையை உருவாக்கியவர், பல பாடசாலைகளுக்கு மாடி கட்டிடங்களை கொண்டு வந்தவர், பல பட்டதாரிகளை ஏழை குடும்பங்களிலிருந்து உருவாக்க வேண்டும் என்று சொந்த பணத்திலே பல்லாயிரக்கணக்கான பட்டதாரிகளை உருவாக்குவதற்கு அயராது பாடுபட்டவர். இன ஒற்றுமைக்காக உழைத்தவர். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மீள்குடியேற்றத்தை செய்கின்ற பொழுது இரவு பகலாக அந்த மாவட்டத்திலே தன்னாலான அத்தனை பணிகளையும் செய்து அந்த மக்களுக்கு உதவியவர் சகோதரர் அமீர் அலி அவர்கள். பல மாடி கட்டடங்களை மட்டக்களப்பு மாவட்டத்திலே தமிழ் முஸ்லீம் என்ற பேதமில்லாமல், காத்தான்குடி, ஏறாவூர், ஓட்டமாவடி, பட்டிருப்பு என்று பேதமில்லாமல் எல்லோருக்கும் செய்ய வேண்டும் என்று பல கட்டிடங்களை கொண்டு வந்ததை நான் என்னுடைய கண்ணால் கண்டிருக்கிறேன். அதே போல சகோதரர் அமீர் அலி அவர்கள் அன்று பாராளுமன்றத்திலே சிறிது காலம் விவசாய அமைச்சராக இருந்த பொழுது எனது மாவட்டத்திலே, அதுவும் களுவாஞ்சிக்குடியிலே ஒரு விவசாய மத்திய நிலையத்தை கட்ட வேண்டும் என்று கோடிக்கணக்கான பணத்தை பெற்று கட்டி கொடுத்தவர். அதே போல எந்த பாகுபாடும் இல்லாமல் உழைத்தவர். காத்தான்குடி, கல்குடா என்ற பேதங்கள் இருந்த பொழுது அந்த பேதத்தை உடைக்க வேண்டும் என்பதற்காக சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்களை உள்வாங்கி கல்குடா மக்களும் ஏறாவூர் மக்களும் காத்தான்குடி மக்களும் ஒன்றுபட்டு நமது ஒற்றுமையை காட்ட வேண்டும் என்று மூவருக்கும் வாக்களித்து மாகாண சபையிலே சகோதரர் ஹிஸ்புல்லாவை அமைச்சராக ஆக்குவதற்கு அளப்பெரும் சேவையாற்றியவர். அவ்வாறு ஆக்கியதன் நிமித்தம் தன்னுடைய பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை இழந்து ஐந்து வருடங்கள் எதுவும் இல்லாமல் இருந்தவர். அவ்வாறான ஒருவர் மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தோற்கடிக்கப்பட்டார். மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு வந்திருக்கிறது. அவரை இன்ஷா அல்லாஹ் வெல்ல வைப்பதன் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் அபிவிருத்தியை, மட்டக்களப்பு மாவட்டத்தின் இன ஒற்றுமையை, மத ஒற்றுமையை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு.
உங்களுடைய பொன்னான வாக்குகளை சகோதரர் அமீர் அலி அவர்களுக்கு வழங்கி அவரோடு போட்டியிடுகின்ற ஏனைய வேட்பாளர்களுக்கும் உங்களுடைய விருப்பு வாக்குகளை வழங்கி வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று வேண்டுகோள் விடுக்கின்றேன். சகோதரர் சுபைர் அவர்கள் இந்த தேர்தலிலே ஏறாவூர் சார்பாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் ஊடாக தொலைபேசி சின்னத்திலே போட்டியிடுகிறார். எனவே ஏறாவூர் மக்கள் வாக்களை வீணடித்து விடாமல் உங்களுடைய மண்ணின் மைந்தன், நீண்ட அனுபவம் உள்ளவர், சுகாதார அமைச்சராக இருந்து பல பணிகளை ஆற்றியவர், ஏறாவூர் சேர்மனாக இருந்து குறுகிய காலத்துக்குள்ளே நல்ல சேவைகளை செய்தவர், அமைச்சர் அமீர் அலி அவர்களுடைய காலத்திலே அவருக்கு பக்கபலமாக இருந்து அவரது செயலாளராக இருந்து அவரோடு அவருடைய காலத்திலே மாகாண சபை உறுப்பினராக இருந்து பல நல்ல பணிகளை சகோதரர் அமைச்சர் அமீர் அலி ஊடாக ஏறாவூர் மண்ணுக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கும் கொண்டு வந்தவர். எனவே அவரையும் இந்த தேர்தலிலே உங்களுடைய பொன்னான வாக்களை ஏறாவூர் மக்கள் வழங்கி அவருக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை பெற்றுக் கொடுங்கள் என்று அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல சகோதரர் முஜீப் அவர்கள், பல நல்ல சிந்தனை கொண்ட சகோதரர் முஜீப் அவர்கள் காத்தான்குடி சார்பாக எஸ்ஜேபியிலே இந்த தேர்தலிலே அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக போட்டியிடுகிறார். எனவே இந்த விருப்பு வாக்களை சகோதரர் அமீர் அலி அவர்களுக்கும் சுபைர் அவர்களுக்கும் முஜீப் அவர்களுக்கும் வழங்கி இந்த தேர்தலிலே உங்களுடைய ஒற்றுமையை காட்டுங்கள் என்று அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன்.